1000 கோடி கொடுத்தா கூட ஒரு உயிருக்கு நிகராகாது. ஆனாலும் இந்த இறந்த 41 பேருடைய குடும்பத்திற்கு உதவி வழங்கப்படும், நிதி உதவி வழங்கப்படும்னு விஜய் அறிவித்தார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 20 லட்ச ரூபா நிதி அப்படின்னு அவர் அறிவித்தார். 41 குடும்பங்களில் ஒரு 39 பேருக்கு நேரடியாக வங்கி கணக்கில் அந்த 20 லட்சம் வரவு வைக்கப்பட்டிருக்கு. நான் ஆரம்பத்துலேருந்து இதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் நேராக போய் அந்த நிதி உதவி கொடுப்பதென்பது இப்போதைக்கு நடக்கிற விஷயமா தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் காவல்துறை அனுமதி கொடுக்கணும், இன்னொன்று நீங்கள் முதல்ல தயாராகணும். இப்போ நீங்கள் வைக்கிற நிபந்தனைகள் எல்லாமே காவல்துறை ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இன்னொன்று, அவர் வைத்த நிபந்தனையே இங்கே பெரிய பேசுபொருளாக மாறிச்சு. ஒரு பிரதமர் ஜனாதிபதிக்கு கூட தர முடியாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பை எப்படி ஒரு தனி மனிதன் விஜய்க்கு கொடுக்க முடியும் அப்படின்னு பல கேள்விகளை எல்லாருமே எழுப்புனாங்க. அதில் ஓரளவுக்கு நியாயமும் இருந்துச்சு. இப்போ கள்ளச்சாராய இறப்புக்கு விஜயே போனார், திடீர்னு போனார், எல்லாரையும் பார்த்தாரு, வந்துட்டார். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த இறப்புக்கு போக முடியுமான்னா அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா விஜய் தரப்பில் இருக்கிற நியாயங்களையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனாலும் எல்லா இடங்களுக்கும் எப்படி ரொம்ப சர்வசாதாரணமாக போக முடியுது, இது போன்ற இடங்களுக்கு ஏன் வந்து இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகுது, ஏன் இவ்வளோ தயக்கம் தடை அப்படிங்கிற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, முதல்ல அந்த நிவாரண நிதியை போட்டுருங்க. இப்போ எல்லாமே டிஜிட்டலைஸ்டு ஆயிடுச்சு. நீங்கள் பேசுகிறது கூட வீடியோ காலில் போய் பேசிடலாம், பணத்தை கூட நீங்கள் டிஜிட்டலில் அனுப்பிச்சிடலாம். எதற்காக எல்லாத்தையுமே நேரடியாக போய் செய்யணும்னு நினைக்கிறீங்க? அதனால் ஏற்படுகிற காலதாமதங்கள் இங்கே பல சந்தேகங்களையும் பேச்சுகளையும் ஏற்படுத்திகிட்டே இருக்கேன் அப்படின்லாம் நான் பேசியிருந்தேன். நல்ல வேளையாக அது நான் பேசுனதுனாலேயோ அல்லது அவருக்கு யாராவது சொன்னாங்களா அல்லது அவருக்கே தோணுச்சா என்னன்னு தெரியல, அவர் உடனடியாக வீடியோ காலில் போய் அத்தனை பேர்கிட்டையும் அவர் பேசினார். அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்த பிறகு ஏதோ ஒரு வகையில் இதற்கும் அந்த இறப்புக்கும் சம்பந்தம் விஜய்க்கு இருக்குது. இப்போ அவரே பேசாமல் போயிட்டாரு அப்படிங்கிற வருத்தம் வந்து கட்டாயமாக அவங்களுக்கு இருக்கும். நான் வர்றேன், நேரில் வர்றேன், அனுமதி இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இல்லாமல் அவர் நேரடியாக வீடியோ காலில் வந்து பேசுனது அவங்களுக்கெல்லாம் கட்டாயமாக ஒரு சின்ன ஒரு மன நிறைவை கொடுத்துருக்கோம். இந்த இழப்பை எதாலையும் ஈடு செய்ய முடியாது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. அதற்கப்புறம் வந்து கட்டாயமாக நான் உங்களை பார்த்துக்கிறேன், உங்கள் குடும்பத்தை வந்து நான் என் குடும்பமாக நினைக்கிறேன், உங்கள் வீட்டில் என்னையும் ஒரு பிள்ளையாக நினச்சிங்க, உங்களை கைவிட்ட மாட்டேன் அப்படின்லாம் அவர் பல வாக்குறுதிகளை கொடுத்துருக்கிறாரு. கண்ணீர் விட்டு அழுததெல்லாம் சம்மந்தப்பட்டவங்க சொல்கிறாங்க, அவரோடு ஃபோனில் பேசுகிறவங்க சொல்கிறாங்க. இப்போது தலைமறைவாக இருந்த அவருடைய தளபதிகள் எல்லாமே வெளியில் வந்துட்டாங்க. அதற்கப்புறம் இவர் கரூரில் வந்து இந்த தீபாவளிக்கு முன்னால் போய் இவங்களெல்லாம் பார்த்துடணும்னு நினச்சாரு. இது முறையான அனுமதி கிடைக்கல அப்படின்னு தவெக தரப்பில் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ தீபாவளி க்ரௌடு கட்டாயமாக எல்லா ஊர்கள்லையும் இருக்கும். இந்த பர்ச்சேஸ்ன்னு வர்றவங்க அந்த தீபாவளிக்கு 4 நாளுக்கு முன்னாடியிலேருந்தே அதை ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த நேரத்தில் இவரும் போய் அது மேலும் வியாபாரிகளுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்துச்சுன்னா அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறும். அப்போ தீபாவளி கழித்து நீங்கள் அதை வச்சிங்கன்னு காவல்துறை சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. இதற்கிடையில் என்ன நடந்தது அப்படின்னா, விஜய் வந்து இந்த 20 லட்சத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு அதன் மூலம் வருகிற 5000 மாதம் 5000 ரூபா அந்த குடும்பத்துக்கு கொடுக்கறதா சொல்லிட்டாரு அப்படின்னு திசை திருப்ப பிளான் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து விஜய் அப்படிலாம் சொல்லலை. அவர் 20 லட்ச ரூபாய் இருங்கிறதுல ஃபிக்ஸடாக இருந்துட்டார். அதுவே குறைவான தொகைங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ விஜய் வந்து வாங்குகிற சம்பளத்துக்கு 1 கோடி கூட அவர் கொடுக்கலாம். ஆனால் என்ன காரணத்தினால 20ன்னு அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அரசு 10 லட்ச ரூபா கொடுக்குது, நான் 20 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு ஏதோ ஒரு மைண்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டார் அவர். ஓகே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தொகையை கூட அவர் மொத்தமாக கொடுக்க போகிறதில்ல, மாதம் மாதம் 5000 அவர் கொடுக்க போகிறாரு. இதெல்லாம் நடக்கிற கதையான்னு சோசியல் மீடியாவில் தவறான தகவல்களை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது யாரோ போகிறவங்க வர்றவங்க பண்ணால் கூட நம்ம கண்டுக்க வேண்டாம். சில முக்கியமான நபர்களே அதை செய்ய ஆரம்பித்தாங்க. அது வந்து பெரிய ஏமாத்து வேலைங்கிறது உடனடியாக எல்லாருமே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படிங்க இவ்வளோ பெரிய ஏமாத்து வேலையை அவர் பண்ணுறாரு அப்படின்னு. இதற்கிடையில் அவர் கையிலேருந்து காசே எடுக்க மாட்டார், அப்படி ஒரு கருமி அவர் எப்படி 20 லட்ச ரூபா கொடுப்பாருன்னு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. இதற்காகத்தான் நான் வந்து ஆரம்பத்திலேருந்து சொன்னேன், இந்த நிவாரணமோ ஆறுதலோ எல்லாமே உடனுக்குடன் நடக்கணும். அது காலதாமதம் ஆக ஆக அந்த வதந்திகளுக்கு ரெக்கை கட்டி பறக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி அதனுடைய விளைவு என்னங்கிறத விஜய் புரிஞ்சிருப்பார். ஏன்னா இவங்க கிளப்பி விட்ட அந்த தகவல் வந்து சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கே போயிருச்சு. என்ன வெறும் 5000 மாதம் மாதம் கொடுப்பாராம், அப்போ இந்த 20 லட்ச ரூபா என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்விகளை அவங்களே எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இதை காலதாமதம் செய்யக்கூடாதுன்னு உடனடியாக அந்த அக்கௌண்ட்டில் பணம் போட்டார். கிட்டத்தட்ட 39 பேருக்கு போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் 2 பேரை விட்டுட்டாங்கன்னா அந்த பணத்தை யாரிடம் கொடுப்பதுங்கிற சிக்கல் அங்கே வந்துருச்சு. கணவனிடமா மனைவியிடமா, 2 பேருமே பிரிஞ்சு நிற்கும் பொழுது வேறு வழி இல்லை. அதை வந்து யாராவது ஒருத்தர் அவங்களுக்குள்ள பஞ்சாயத்து பேசி முடிவுக்கு வரணும், அல்லது 10 10 பிரித்து 2 பேருக்கும் கொடுக்கணும். ஸோ இதுதான் இந்த பஞ்சாயத்துகளை அங்கே லோக்கலில் இருக்கிற ஆட்கள் செய்வாங்க, அல்லது அவங்களே விஜய் லைனுக்கு வந்தாங்கன்னா அவரே பேசி என்ன பண்ண போகிறாருங்கிறது தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இந்த சம்பந்தப்பட்ட அந்த குடும்பங்கள்கிட்ட போய் பேட்டி எடுக்கிற வேலையை ஊடகங்கள் செய்யுது. இது வந்து ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமானது. ஏன்னா இப்போ 20 லட்ச ரூபா வாங்கிட்டோம், என் பிள்ளைய இன்னும் கூட ஒரு 2 பிள்ளை இருந்தால் நான் கொடுத்துட்றேன்னு எந்த தாயும் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த 20 லட்ச ரூபா வந்துருச்சே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்லாம் போய் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது அவங்க வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறாங்களா அல்லது சொல்ல சொல்லி சொல்கிறாங்களா அப்படின்லாம் தெரியல. ஒரு அம்மா சொல்கிறாங்க, என் புள்ள போனால் என்ன, எனக்கு விஜய் இருக்குல்ல அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க.
இது எப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. எந்த தாயும் இப்படி வந்து ஒரு வார்த்தையை சொல்லவே மாட்டான். புள்ள புள்ள தான், விஜய் விஜய் தான். விஜய் எப்படி அவங்களுக்கு பிள்ளையா மாறுவார் இல்லையா? அது வந்து எவ்வளோ பெரிய தவறான ஒரு முடிவு அல்லது ஒரு தவறான பேச்சு. உங்கள் மனசில் அப்படி ஒரு விஷயம் இருக்கும்னு நான் நம்பவே இல்லை. எந்த தாயும் அதை சொல்லவே மாட்டேன். ஆனால் இங்கேருந்து போகிறவங்க ஒரு வேளை இப்படிலாம் பேசுங்கம்மான்னு சொல்லி கொடுக்குறாங்களா, அல்லது இப்படிலாம் பேசுனீங்கன்னா நீங்கள் விஜயை நேரில் போய் பார்க்க முடியும்னு ஏதாவது உங்கள்கிட்ட சொல்கிறாங்களா அப்படின்லாம் நமக்கு தெரியல. அந்த ஒரு தாய் அவங்கள வந்து சோசியல் மீடியாவில் காலையிலேருந்து திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. ஒரு புறம் பிள்ளையை பறி கொடுத்த வேதனை இருந்தால் கூட இன்னொரு பக்கம் போகிறவன் வரவன்ட்டெல்லாம் சாபத்தை வாங்கிக்கிற அளவுக்கு அந்த அம்மா அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது என்ன மாதிரியான சமூகமாக இது வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு நடிகர் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறாரு. ஓரளவுக்கு வந்துட்டார். இதனுடைய போக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் வீரியமாக ஒரு இறங்கி வேலை பார்த்தாருன்னா அவர் நினைத்த இலக்கை அடையலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி சூழ்நிலைகள் சரியாக இருக்குது. ஆனால் அப்படி ஒரு நடிகருக்காக ஒரு தாய் இந்த வார்த்தையை சொல்லுவாளாங்கிறது தான் என்னுடைய டவுட்டாக இருக்குது. அதனால் இந்த ஊடகங்கள் வந்து இதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு அதன் மூலம் வந்து சொசைட்டியில் ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்திடாதீங்க. ஏன்னா இப்போ இந்த அம்மா சொல்கிறத கேட்டுட்டு இன்னொருத்தர் வேற ஒரு கருத்து சொல்லுவார், அவருக்கு எதிராக இன்னொருத்தர் சொல்லுவார். அது பெரிய அடிதடி சண்டையாக போய் முடியும். ஏற்கனவே எங்கள் மனம் நொந்து போயிருக்காங்க. பிள்ளைய பேர பிள்ளைகளை விட்டுட்டோம், பிள்ளைகளை விட்டுட்டோம், மனைவியை விட்டுட்டோம், கணவனை விட்டுட்டோம்னு போராடி நொந்து போயிருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட போய் மைக்கை நீட்டி இதை சொல்லு அதை சொல்லுங்கும்போது எதையாவது அவங்க சொல்லி வச்சிடுறாங்க. எதையுமே அவங்க மனசுலேருந்து சொன்னதாக நான் நம்பலை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எதற்கு தேவையில்லாத ஒரு சர்ச்சையை இந்த ஊடகங்கள் கிளப்புன்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட விஜய் வந்து தீபாவளிக்கு பிறகு கட்டாயமாக போய் அவங்களெல்லாம் ஒரு முறை நேரில் பார்க்கணும். அவங்களையும் பனையூருக்கு வர வச்சு பார்த்தாருன்னா அதை விட பெரிய சோதனை எதுவுமே கிடையாது. தயவுசெய்து அந்த தவறை செஞ்சிடாதீங்க. கரூருக்கே போங்க.